இது ரெண்டுமே ஒரே சீசனில் வருதுடா. நானும் பார்த்துட்டேன் நிறைய இடத்துல.
இந்த பழம்லாம் வேலையாகாது பாய். நமக்கு நமக்கு இதெல்லாம் நாகப்பழம் தான்.
ஏய், இதுவும் உடம்பு நல்லதுடா.
அது நான் சாப்பிட மாட்டேன். ஏ திரும்ப அதெல்லாம் பாய் ஏறு பாய் கிளையில ஸ்கூல் விட்டாங்களா இல்லையா?
அதான் சொல்றேன். இதான் மூக்குசளி பழம். இது மாதிரி பழுத்து இருக்கணும். ரொம்ப பழுத்தாக இருந்ததுன்னா எவ்வளோ டார்க்காக இருக்குதோ கலரு அவ்வளோ சாப்பிட்டீங்கன்னா ஸ்வீட்டாக இருக்கும்.
பாத்தியா? அவ்வளோதான், ரெண்டு பழம் சாப்பிடுங்க. அவன் சாப்பிட மாட்டான்.
ஓ பாய் உழுவுது பாரியா. டிஃபன் பாக்ஸ் அடியா. ஓ நான் சொன்னோன்னே குளுக்கியா ஏரியா.
எப்படி சைஸா சைஸா இளங்கலர்லாம் ரிஸ்க் எடுக்காத
பாய் இரு,
பாய் பாய் நீ மேய்ச்சிடாதீங்க பாய்.
பார்த்து. ஆ சரி சரி.
ஆ குழு குழுக்கு.
ஏய் அது ஏறா அது ஏறா, அவன் கொட்டால பொறுக்க தேடுறான்.
ஆ கொத்து அப்படியே போடு. மேலே எறும்பு இருக்கும் பார்த்து சாப்பிடு.
ஏய் மழை, நாகப்பழம் மழை
ஏ பொறுமையா குழுக்குப்பா.
மழை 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 பெய்யுது, நாகப்பழம் பெய்யுது.
ஐயோ முதுகுலே விழுகுறான்.
ஐயோ
ஓ பாத்தியா? மேலாம் விழுகுறியா? ஓ இதான் என் பழம் நினைக்கிறான்.
அப்படியே எடுத்து போட்டு வீட்டை போய் கழுவி சாப்பிடு.
அதுதான் இப்போ அதுதான் பண்றது.
அவ்வளோ அருமையான பழுத்த பழம்.
என்னண்ணா எல்லாம் உடஞ்சிச்சுண்ணா.
சாப்பிட சாப்பிட வாய் தான் ஒட்டு.
ஆமா காலை வச்சா நசிங்குது.
ஏய் என்ன பண்ணலாமா?
போகலாம் வாங்க. பாய், நாகப்பழம் டேஸ்ட்டு ரிவ்யூவே பண்ணலையே.
வாழைப்பழம் நல்லா தான் இருக்கு. ஏரியா தான் இன்னைக்கு சரியில்லை. போ போ போ.
மரத்துலேருந்து உளுந்து வந்தான்டா நினச்ச நீ.
ஏன்னா
இல்லை, அந்த மாதிரி ஏறி நின்றுன்னு இருக்கிறியா?
பாய் லைட்டா பயம். ஏன்னா பாய் அப்படிதான்.
அட்டை ஒன்று எத்தனா
டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாச்சா இல்லையா?
உள்ள.
நல்லா இருக்கா? அருமையான பழம். இது வந்து இங்கே தான் கிடைக்கும்.
அதான்
கத்திரிவாக்கம் பிரிட்ஜு கீழே தான் கிடைக்கும். பாய் ஒண்டியா வேஸ்ட் பாய். பறகுது கீழே மாத்து பாய்.
பாய் அப்படியே இப்படி நிப்பாட்டு, இங்கேருந்து பறிக்கலாம்.
இல்லை எட்டாது எட்டாது எட்டாது.
இல்லை நான் எடுத்தேன்.
எட்ட முடியுதா பாரு.
எட்டாது.
இங்கேருந்து கொம்பு வச்சாச்சு, கீழே இருந்து பறிக்கலாம்.
கீழே நின்றுக்கலாம் ஆளு. அவசரப்பட்டேன்.
டப்புன்னு இப்படி இறங்கி போயிடணும். தாத்தா நாகப்பழம் வேணுமா?
ஆனால் சரியா அடிக்கலாம். இங்கேருந்து
நாகப்பழம்
தாத்தா எங்க இருக்கிறாரு?
தாத்தா போயிட்டாரு.
தாத்தா போயிட்டாரு.
போயிட்டாரா? நவரு நவரு பாயெல்லாம் வேணாம்.
பாய் பாய் பாய்.
இப்ப பாருங்க பணத்தை.
யார் இருப்ப?
பா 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 பா. ஒரு ஷாட்டுக்கு 5 விழுவுது.
யார் போய் எடுக்கிறது?
ரோட்ல யார்தோ கறந்தது.
விடு வாப்பலாம்.
போலாம் போலாம்.
நூறு மாவீரன் நீ வாசப்பட்டியா வா தரேன்.
ஆ நில்லு, நீ நடந்தாலே மாவீரன் தான் பிஜிஎம் போட்டுருவேன் நான்.
அட ஏன் நாங்க போலாம், முதுகுலே வச்சுட்டாங்க.
பாய் ஒரு மாவீரன் பிஜிஎம் போட்டு வரேன் அவனுக்கு. டட்டான் டட்டான் டாடா டட்டான். மாவீரன் தன்னை கதாநாயகன் என்று எண்ணிக்கொண்டான்.
நடந்து வரத ஸ்லோ மோஷனில் நீ எடிட்டிங் பண்ணி போட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம்
அவன் இந்த செருப்பெல்லாம் தூக்கி அடிக்க போதா இல்லையா? ஓ நீதான் போன் பண்ணியா?
எல்லாம் பழஞ்சு போயிடும்.
இல்லடா பழமே இல்லையே.
பழஞ்சு இருக்கும் என்னதான்டா.
ஆஹா முத்து முத்தா இருக்குது. வாட்டோடு இருக்குது பார்த்து
இதுதான் சுட்ட பழம்.
பார்த்துக்கிட்டு சாப்பிடாதீங்க.
பார்த்தீங்கன்னா அப்படியே அருமையாக ஃபினிஷிங் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மண்ணுங்களை மட்டும் உதறி விட்டு அப்படியே அருமையான பழம். ஆட்டாமல் அப்படியே போய் பறிச்சு கொட்டால போட்டுக்குவோம்.
கொத்து கொத்தா
பைசா தினேஷ் அங்கே போகிறேன்.
இந்த பழத்தை கவர்ல போடு.
சதீஷ் தினேஷ் நல்லா இருக்குது.
நூறில் தானே கைத்தா கொட்டாக்கு வந்துடுறான். நம்ம தான் எதுவுமே ஒரு ரிஸ்க் ஒன்றுக்குதே. இப்போ ரொம்ப மரத்தை ஆட்டாத, தேனி கூடு கட்டிக்குது
எங்க
ஐயோ அதோ பார்,
டாப்ல.
எங்க பாய்?
அதோ பாருடா, தலைக்கு மேலே பார்.
உனக்கு நேரம் அப்படியே தலை தூக்கிப்பேன்.
பாய் அவ்வளோ தூரம் நம்ம போக போறது இல்லை பாய்.
போக போகிறது இல்லை.
அசைச்சாலும் அது வந்துடுவான் அவன்.
இல்லை இல்லை ரொம்ப ஆட்டாதீங்கன்ற அவ்வளோ நாங்கள் போக மாட்டோம்.
ஒரு பழம் போடு அப்படியே கையில், ஒன்றே ஒன்று போடு, அவ்வளோதான் விடு.
ஆர்டர் பண்ணி பாருங்க,
சரியான டேஸ்ட்டு,
பார்த்துக்கிட்டே இருங்க.
அருமையான பழம். இது ஒரு வகையான ஜாதிக்காய்.
ஜாதி காயா
ஆமாடா, அது வேற ரகம், இது வேற ரகம்.
பாய்? வேணாம் பாய், அது இங்கே இதுலேருந்தே எடுப்போம் பாய் ஜாதின்றது.
நல்லா இருக்குது.
நாகப்பழ வேட்டை. நாகப்பழ வேட்டையில இன்னைக்கு மிகப்பெரிய மரம். இதெல்லாம் வந்து இந்த மாதிரி மரம்லாம் இப்போ நீங்கள் அதிகமாக பார்க்க முடியாது. இவ்வளோ பெரிய மரம்லாம் பொறுமை பொறுமை அழகா அழகாக நடக்க போகிறோம்.
பார்த்து பாட்டிலோட கிழிச்சிட போதே.
ஒன்று கரெக்டாக
இதை சாப்பிடு, இதான் கரெக்டாக இருக்கும்.
போடு,
ஒரு இது மண் இல்லை ஒன்றும் இல்லை, நீ சாப்பிடு. ஆனால் நீயும் எவ்வளோ பழம் தான் சாப்பிடாம இருப்ப. இதை எண்ணி எண்ணி
பாருங்க.
போங்க போங்க, அப்படியே ஃபாலோ பண்ணுறேன்.
பாய் இந்த பழத்தை கவரில் கூட போட்டு
பயங்கரமான இடம் பாய்.
வேட்டையை ஃபினிஷ் பண்ண
5 ரூபா காயின் வைக்கிற இடத்துல நாகப்பழத்தை வைக்கிறாப்புல.
ஏறவா?
வேணாம் வேணாம்
ரெண்டு பேர் போதும்,
வேணாம் வேணாம், நீங்க கீழே வாங்குறது மட்டும் போதும்.
ரைட்டாக இருக்கும். ஆ அவ்வளோதான்.
அது நீ வெளில இருந்து பார்த்தா தெரியும், கிட்ட இருந்து பார்த்தா தெரியாது.
ஆமாம், அதான்.
அது கண்ணோட ப்ராப்ளமா இல்லை நம்மளோட ப்ராப்ளமான்னு தெரியாது.
பாருங்க பாருங்க பாருங்க, அருமையான பாருங்க.
நான் ராமனா
இதை உப்பு போட்டு
பழம் பழம்
சின்ன வயசுல யாரு
ஆ
பழம்ண்ணா.
வாங்க வாங்க வாங்க.
பாருங்க, அழகா பறிச்சு வச்சதா அண்ணன் வந்து அழகா எடுத்துக்கிறாங்க.
பாருங்க, ஓசி நிறைய ஓசி நாகப்பழம், ஊருக்கெல்லாம் தானம்.
ம், செம்ம டேஸ்ட் ஆகுதுண்ணே இது.
இல்லையா?
ஏ பார்த்துல சேஃப்டி சேஃப்டி முக்கியம்.
பெருசா ஒரு குழுக்கு குழுக்காயா போட்டு
தேனி கூடு கட்டிக்குதுடா.
மேலே கூடு கட்டிருக்கா போல.
அதான்
அட ஒரு தேனி சேர்ந்து ஓட்டும். எங்க சொல்லியா தேனி? எங்கயா எங்க தேனி கூட?
அது கீழே வந்தா வேலைக்கு ஆகலண்ணே. மேலே இருக்குண்ணா டாப்ல.
மேலே இருக்குதுடா. அதுடா நம்ம தெரியும் அதான் கிளம்புத்தா மச்சான்.
ஆ, பறந்துருச்சு தேனி, வெளியே வந்துருச்சு.
தேனி கூட கட்டிட்டாங்க. இனி எவனுமே இங்க நிக்க முடியாது. எட்ரா வண்டியா பாருங்க. பாயிடா பறிக்க விட்டான். ஏ தேனி அவ்வளோ பெருசாகுதுடா பாய்.
ஆமா பாய், செம்ம பெருசு.
போமா.
வரலாம், அதுதான்.
காத்து இல்லை. ஓ, இன்னும் 5 ரூபா காயின் இடத்துல எல்லாம் பழமாகுது.
ஓகே வாங்க.
ம் அவ்வளோதான். ஆ சரி.